தாஜ்மஹால் ஒரு சிவன் கோயில். அது இல்லாமல் அந்த தாஜ்மஹால் கடியில் ஒரு மிகப்பெரிய ஒரு இந்து கோவில் இருக்குது. தாஜ்மஹால் கீழே ஒரு சேம்பர்ஸ் இருக்குது, அதாவது மிகப்பெரிய ஒரு இடம் இருக்குது, ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அந்த ஸ்பேஸ்க்கு மேலே தான் இந்த தாஜ்மஹாலை கட்டியிருக்காங்க. அந்த அந்த இடத்துல கிட்டத்தட்ட 22 ரூம்ஸ் இருக்குது. அந்த ஒவ்வொரு ரூம்ஸ்லையும் ஒவ்வொரு சிவன் சன்னதிகள் இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து உருட்டு. இந்த உருட்டை நான் உருட்டல, வேற ஒருத்தர் உருட்டி இருக்காரு. அந்த வீடியோ தான் இனி பார்க்க போகிறோம். இவர் வந்து டாக்டர் ராஜ்னீஷ், வாரணாசியில் ஒரு பல் டாக்டராக இருக்கார். ஸோ அந்த பல் டாக்டர் படிப்பை முடிக்கல, ஓப்பனாக சொல்லப்போனால் ஏமாற்றி தான் சுற்றிட்டு இருந்திருக்காரு. ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா, கோர்ட்டில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாரு. என்னன்னா, தாஜ்மஹால் ஒரு சிவன் கோயில், அந்த தாஜ்மஹால் கடியில் ஒரு மிகப்பெரிய ஒரு சிவன் கோயில் இருக்குது. ஸோ அதை மறைக்கிறதுக்கு தான் தாஜ்மஹால் அது மாதிரி கட்டியிருக்காங்க. கீழே அந்த தாஜ்மஹால் கீழே அண்டர் கிரவுண்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு ரூம் இருக்குது. ஸோ ஸ்பேஸ் இருக்குது. ஸ்பேஸை ஓப்பன் பண்ணால் கண்டிப்பாக உள்ள ஒரு சிவன் கோயில் இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸை போடுறாரு. ஸோ கேஸை போட்டு அந்த கேஸில் என்னென்ன கொடுக்குறேன்னா, அந்த 22 ரூம்ஸை ஓப்பன் பண்ணும், ஓப்பன் பண்ணால் உள்ளே இருக்கிற சிவன் கோயில் எல்லாத்துக்கும் தெரிய வரும். நீங்கள் அதை மூடி வைக்கிறதுனால தான் உள்ளே இருக்கிறதே சிவன் கோயில் தான், அதனால தான் நீங்கள் மூடியே வச்சிருக்கீங்க. அந்த ரூம்ஸ்லாம் நீங்கள் ஓப்பன் பண்ணி காமிச்சாதான் உண்மை என்னன்னு எல்லாத்துக்கும் தெரிய வரும். ஸோ இதை திறக்காதனால, எல்லாத்துக்கும் காட்டாதனால முஸ்லீம்ஸ்க்கும் இந்துக்களுக்கும் பயங்கரமான சண்டைலாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலாக எந்த சண்டை இந்த மாதிரி நடந்ததுன்னு தெரியல. ஸோ இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். ஸோ நம்ம கேஸுக்குள்ள போவோம். தேஜோ மகல்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலோட பேர். ஸோ உள்ள ஒரு கோயில் இருக்குன்னு சொல்லிட்டு இவர் ஒரு பயங்கரமான உருட்டை உருட்டுறாரு. இந்த உருட்டு இவருக்கு எங்கேருந்து கிடைக்குதுன்னா, பிஎன் ஓக். இவர் வந்து ஒரு ரைட்டர், புக் ரைட்டர் பார்த்தீங்களா, அவர் ஒரு ரைட்டர். ஸோ இந்த மாதிரி பல புக்ஸ் எழுதியிருக்காரு. அவர் எழுதின சில புக்ஸில் வந்து தாஜ்மஹால் அடியில் ஒரு சிவன் கோயில் இருக்குது, அதாவது சிவன் கோயிலுக்கு மேலே தான் தாஜ்மஹால் கட்டியிருக்காங்க அப்படின்னு புக் எழுதியிருக்காரு. அது இல்லாமல் வாடிகன் சிட்டி இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப சின்ன நாடு, அந்த நாடே ஒரு சிவன் கோயில் தான். இந்த முஸ்லீம்ஸோட கபா இருக்கும்ல, ஸோ அந்த கபாவே ஒரு சிவன் கோயில் தான் அப்படின்னு சொல்லி புக் எழுதியிருக்காரு. இதெல்லாம் உண்மையா பொய்யா, இது சத்தியமாக யாருமே நம்ப மாட்டாங்க. ஸோ ஆனால் இவர் எழுதியிருக்கிற புக்ஸில் இது அப்படி தான் குறிப்பிட்டிருக்கு. ஸோ இவர் அதை வச்சுக்கிட்டு தாஜ்மஹால் கடியில் சிவன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேஸை போட்டிருக்காரு. நீதிபதி என்ன சொன்னார்னா, உன் இஷ்டத்துக்குலாம் இதெல்லாம் பண்ண முடியாது, அதாவது உன் இஷ்டத்துக்கு ஓப்பன் பண்ணி காட்டிட்டு இருக்க முடியாது. இப்போ நீ வந்து தாஜ்மஹால் அடியில் இருக்கிற ரூம் ஓப்பன் பண்ணி காட்ட சொல்லுவ, அதுக்கப்புறம் என் வீட்டு பெட்ரூம் ஓப்பன் பண்ணி காட்ட சொல்லுவ அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமாக கலாய்ச்சி திட்டி அமுச்சு விட்டாரு. அது இல்லாமல் உனக்கு தாஜ்மஹால் பற்றி ஃபுல்லாக தெரியும், இல்லை வரலாறு பற்றி ஃபுல்லாக தெரியும்னா நீ போய் ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில் சேர்ந்து படி, சரியா? அவங்க உங்களுக்கு சொல்லி தரலாம், நான் கண்டிப்பாக அவங்க மேலே நான் ஆக்ஷன் எடுக்கிறேன், கேஸ் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நீ தேவையில்லாமல் இந்த மாதிரி சர்ச்சைகள், இந்த முஸ்லீம்ஸ் இந்துக்குள்ளே சண்டை முட்டி விடாத அப்படின்னு சொல்லி இந்த கேஸை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. பட் அவர் அதோட நிறுத்துற, மறுபடியும் ஓப்பன் பண்ணி தான் ஆகணும். தகவல் அறியும் சட்டம். ஸோ இந்த தகவல் அறியும் சட்டத்தின் கீழே வந்து எனக்கு அது தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸை போட்டு விட்றாரு. ஸோ அதுக்கு ஏஎஸ்ஐ பதிலடி கொடுக்குற மாதிரி அவங்களோட வெப்சைட்டில் போஸ்ட்டை போடுறாங்க. தாஜ்மஹால்குள்ளே இந்த மாதிரி ஒரு வெறும் ஸ்பேஸ் தான் இருக்குது, உள்ள எதுவுமே கிடையாது. அது இல்லாமல் ஏன் இந்த சேம்பர்ஸை ஓப்பன் பண்ணாமல், அதாவது அந்த தாஜ்மஹால் அடியில் இருக்க ரூம்ஸை ஓப்பன் பண்ணாமல் வச்சிருக்காங்கன்னு நிறைய பேர் மக்கள்லாம் விட்டாங்கன்னா அது ரொம்ப டேஞ்சர்ஸ் முடியும். ஏன்னா எப்போ வேணாலும் இடிஞ்சு விழுந்துரும், ஆள் உள்ள போகவும் பேஸ்மெண்ட் வீக் ஆகும். அது இல்லாமல் இந்த தாஜ்மஹாலோட ஸ்ட்ரென்த்து, வீக்னஸ், தாஜ்மஹாலோட நிலைமை எல்லாம் செக் பண்ணுறதுக்கு அந்த பேஸ்மெண்ட்டை வச்சு தான் செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்குள்ளே யாரையும் விட மாட்டாங்க.